வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு முக்கிய நிகழ்வு அரசியல் தமிழகத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்குது. என்னன்னு கேட்டால், விஜய் கட்சி ஆரம்பித்து ஓராண்டாகி தற்போதுதான் முதல் முறையாக தன்னுடைய பொதுக்குழுவை கூட்டியிருக்கிறார். அந்த பொதுக்குழுவில் கிட்டத்தட்ட 17 தீர்மானங்கள் இயற்றப்பட்டிருக்கிறது. அந்த 17 தீர்மானங்களில் முக்கியமான தீர்மானங்கள் என்னென்ன என்பது குறித்து தான் இன்று நாம் விலாவரியாக பார்க்கவிருக்கிறோம். அதில் அவர் முதல் தீர்மானமாக கொண்டு வந்திருப்பதுதான் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. என்னவென்றால், சிறுபான்மையினர் மக்களுக்கான ஒரு தீர்மானத்தை முதலில் கொண்டு வந்திருக்கிறார். அதாவது விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது அவர் சிறுபான்மையினருடைய பிரதிநிதியாக இருக்க போகிறார் என்கிற ஒரு கருத்து அன்று வலுவாக எழுந்தது. அதையே உறுதிப்படுத்தும் விதமாக இன்று அவருடைய அந்த முதல் தீர்மானம் அமைந்திருக்கிறது. அதாவது மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற வேண்டும் என்பதை முதல் தீர்மானமாக இன்று கொண்டு வந்திருக்கிறார். இந்த தீர்மானம் என்பது இஸ்லாமிய மக்களுக்கான ஒரு ஆதரவாக நான் உங்களோடு இருக்கிறேன் என்பதை வெளிப்படுத்தும் விதமாக திரு விஜய் இன்றைக்கு அந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருப்பது பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை சிறுபான்மையர் வாக்கு என்பது திமுகவிற்கானதாக இருக்கிறது. தற்போது விஜய் அதை உடைக்கப் போகிறாரா என்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஏனென்றால் சிறுபான்மையர் ஓட்டு தான் திமுகவிற்கான வெற்றிக்கான ஒரு கீ பாயிண்டாக இருக்கிறது. அதாவது அதிமுக திமுகவுக்கு அந்த வெற்றி இடைவெளி என்பது இந்த சிறுபான்மையினர் ஓட்டை பொறுத்தே இருக்கிறது. எனவே தற்போது விஜய் அதில் கவனம் செலுத்தவிருப்பது என்பது சிறுபான்மையினர் ஓட்டை முழுவதுமாக தன் பக்கம் இழுப்பதற்கான ஒரு யுத்தியா என்பதும் வரும் காலத்தில் தான் தெரிய போகிறது. அடுத்த முக்கிய இரண்டாவது தீர்மானமாக கொண்டு வந்திருக்கிறது என்னன்னா, மீனவர் நலன் சார்ந்த ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காரு. விஜய் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பிலிருந்தே, அதாவது 2009 வெளிப்படையாக விஜய் அரசியலில் இல்லை என்றாலும் 2009ஆம் ஆண்டிலிருந்து ஈழப்போர் சமயத்திலிருந்தே தொடர்ந்து மீனவர்கள் நலன் சார்ந்து பல்வேறு குரல்களை கொடுத்து கொண்டு வந்திருக்கிறார். அதன் ஒரு பகுதியாக தான் இன்றைய பொதுக்குழுவில் இரண்டாவது தீர்மானமாக மீனவர் நலன் சார்ந்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார். இதுவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. ஒரு காலத்தில் எப்படி எம்ஜிஆர் படகோட்டி படம் மூலியமாக அந்த மீனவர் சமுதாய மக்களை கவர்ந்தாரோ, அதே போல தொடர்ந்து தன்னுடைய படங்களிலும் மீனவராக வேடமிட்டோ அல்லது மீனவர் நலன் சார்ந்து பேசியோ வந்து கொண்டிருந்த விஜய் தற்போது தன்னுடைய இரண்டாவது தீர்மானத்தில் மீனவர் நலன் சார்ந்த முக்கிய பிரச்சனைகளை கேள்விக்குட்படுத்தியிருக்கிறார். இதுவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. பரந்தூர் விமான நிலையம் வேண்டாம், பரந்தூர் மக்களுக்கு அந்த விவசாய நிலங்களை அவர்களிடமே கொடுங்கள், அங்கு அந்த பரந்தூர் விமான நிலையம் அமைய வேண்டாம் என்பதையும் வலியுறுத்தி தன்னுடைய மூன்றாவது தீர்மானத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். இருமொழி கொள்கைதான் தமிழகத்தில் என்பதை தொடர்ந்து இங்கு ஆண்ட மற்றும் ஆளும் கட்சிகள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். அதையே பின்பற்றி தற்போது விஜய் அவர்களும் இருமொழி கொள்கையை தான் உறுதி செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தியிருக்கிறார். அதோடு சேர்ந்து அனைத்து மொழிகளையும் மதிப்போம், தனிப்பட்ட முறையில் யார் வேண்டுமானாலும் எந்த பள்ளியிலும் படிக்கலாம், எந்த மொழியும் கற்கலாம், அது அவரவரின் தனிப்பட்ட உரிமை என்பதில் தமிழக வெற்றி கழகம் உறுதியாக உள்ளது என்பதையும் அடிகோடிட்டு காட்டியிருக்கிறார். கல்விக் கொள்கையை கேள்விக்குறியாக்கி வேற்று மொழியை வலுக்கட்டாயமாக அரசியல் ரீதியாக திணிப்பதை ஒருபோதும் ஏற்க முடியாது என்பதையும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். நாடாளுமன்றத்திற்கான தொகுதி மறுசீரமைப்பு விரைவில் வரப்போகிறது என்கிற ஒரு பேச்சு எழுந்திருக்கிறது. அதற்கு தென் மாநிலங்களை ஒருங்கிணைத்து திரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து அதற்கு எதிர்ப்பு குரல் தெரிவித்து வந்திருக்கிறார். அந்த குரலுக்கு வலு சேர்க்கும் விதமாக தற்போது விஜயும் கைகோர்த்திருக்கிறார். அதாவது நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு தேவையில்லை என்கிற ஒரு கருத்தினையே தன்னுடைய தீர்மானத்தில் கொண்டு வந்திருக்கிறார். மாநில அரசுக்கு அதிகாரங்கள் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு விஷயத்தையும் வைக்கிறார். இதில் இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் திமுக சொல்வதை போல அவர்களும் அந்த ஒன்றிய அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அந்த ஒன்றிய பிரதமர் அவர்கள் மாநில முதல்வராக இருந்தபோது மாநில வளர்ச்சி கூட்டத்தில் பங்கேற்று அந்த மாநில நலனுக்கு குரல் கொடுத்தார். ஆனால் தற்போது அவரே பிரதமராக இருக்கக்கூடிய ஒன்றிய அரசானது பிற மாநிலங்களின் ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் பாராளுமன்ற பெரும்பான்மை உறுப்பினர்களை கொண்டு ஒன்றிய அரசின் அதிகாரத்தை மையப்படுத்தி மாநில அரசின் அதிகாரத்தை மட்டுப்படுத்தி மாநில சுயாட்சியை முடக்கும் வேலையை செய்து வருகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதை குறிப்பாக அவங்க குறிப்பிட்டிருக்கக்கூடிய சொல்ல வேண்டிய விஷயம் என்ன, GST மூலம் நிதி அதிகாரத்தையும், நீட் மூலம் கல்வி அதிகாரத்தையும், மும்மொழி திணிப்பின் மூலம் மொழி அதிகாரத்தையும், தொகுதி மறுசீரமைப்பு என்ற முறையில் மாநில அரசுகளிடையே பிளவினையை ஏற்படுத்த முயல்வதையும், வேளாண் சட்டங்கள் மூலம் வேளாண் கொள்கைகளை மாநில அரசிடமிருந்து ஒன்றிய அரசு பறிப்பதையும் இப்பொதுக்குழு கண்டிக்கிறது. இவ்வாறாக மத்திய அரசின் மீது விமர்சனம் வைத்து பொதுக்குழுவில் தீர்மானம் இயற்றிருக்கக்கூடிய தவெக தமிழக அரசையும், அதாவது தங்களுடைய அரசியல் எதிரி என்று கூடிய இந்த திமுக அரசையும் விமர்சித்து பல தீர்மானங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். குறிப்பாக பாலியல் வன்கொடுமை வழக்குகளை விசாரிக்க சிறப்பு விரைவு நீதிமன்றங்கள் தேவை என்பதை வலியுறுத்தியிருக்கிறார்கள். அதில் அவர்கள் குறிப்பிட்டிருப்பது என்னவென்றால், சுமார் 50,000 கோடி வருமானம் வரும் டாஸ்மாக் நிறுவனத்திலும் கட்டற்ற போதைப் பொருளின் புழக்கத்தினாலும் தமிழகத்தில் உள்ள பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பே கேள்விக்குறியாகி வருகிறது. பள்ளி சிறுவர்களே போதைக்கு அடிமையாகி வளரும் தலைமுறையே போதையால் சீரழிந்து வருகிறது என்பதை காட்டமாக விமர்சித்திருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, அதோடு தொடர்ந்து அடுத்த தீர்மானத்தில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்களை நம்ப வைத்து ஏமாற்ற வேண்டாம் என்பதையும் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அதாவது தொடர்ந்து தமிழக அரசு பொறுப்பேற்று 4 ஆண்டுகளாகியும் இன்னமும் அந்த அரசு ஊழியர்களுக்கான ஒரு நிரந்தர தீர்வு என்பது வராமல் இருப்பதை சுட்டிக்காட்டி இந்த தீர்மானத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டது போல தமிழகம் முழுவதும் தற்போது காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது என்கிற கேள்வி எழுப்பியிருந்தோம். அதையே மையப்படுத்தி தவெகவும் இந்த தீர்மானத்தை இயற்றியிருக்கிறார்கள். அடுத்து முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னவென்றால், 10வது தீர்மானமாக டாஸ்மாக்கின் 1000 கோடி ரூபாய் முறைகேடு விவகாரத்தில் உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியிருக்கிறார்கள். இதுல ரொம்ப முக்கியமா ஒரு பொலிட்டிக்கல் கமெண்ட் கொடுத்திருக்காங்க. அதில் என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னா, ஒன்றிய பாஜக அரசும் தமிழ்நாட்டின் திமுக அரசும் மறைமுகமாக உறவுகள் என்பதால் இந்த விவகாரத்தை முறையான நியாயமான விசாரணை நடக்குமா என்ற சந்தேகம் இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு முக்கியமான விஷயமா வச்சிருக்காங்க. தொடர்ந்து திமுக மற்றும் பாஜக கள்ள உறவு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை தவெக விமர்சித்து வந்திருக்கிறது. அதையே தற்போதைய இந்த தீர்மானத்திலையும் அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். இன்றைய பொதுக்குழுவில் இவ்வாறாக அரசியல் சார்ந்து பல்வேறு தீர்மானங்கள் இயற்றப்பட்டிருந்தாலும் தன்னுடைய கட்சி சார்ந்து முக்கிய ஒரு தீர்மானத்தை ஏற்றிருக்கிறது தவெக. அதாவது தலைவருக்கே முழு அதிகாரம் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை ஏற்றிருக்கிறாங்க. இந்த தீர்மானத்திற்கு பின்னணி நாம் குறித்து விசாரிக்கும் போது தொடர்ந்து தவெக குறித்த சர்ச்சைகள், அதாவது பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய புதுவை ஆனந்த் மீது பணம் வாங்கி கொண்டு பதவிகள் போடுறாரு. அதே போல வந்து அவர்தான் முழு கட்டுப்பாட்டில் இயக்கி கொண்டிருக்கிறார். அதாவது அவர்தான் முழுவதுமாக கட்சியை இயக்குகிறார். அவர் மீது பல்வேறு விமர்சனங்கள் இது மாதிரி வந்தது. யார் பேச்சையும் அவர் கேட்பதில்லை என்கிற போன்ற விமர்சனங்களெல்லாம் எழுதி கொண்டிருந்தது. அந்த விமர்சனங்களும் திரு விஜய் அவர்கள் கவனத்திற்கு சென்றிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் தற்போது முழு அதிகாரமும் தலைவருக்கே அப்படிங்கிற ஒரு இதை கொண்டு வந்திருக்காங்க. இன்றைய பொதுக்குழுவில் 17 தீர்மானம் மூலம் தன்னுடைய அரசியல் என்ன என்பதை தெளிவுபடுத்தியிருக்கக்கூடிய விஜய் இனி வரும் 2026ஆம் ஆண்டு தேர்தலுக்கு அதனுடைய அரசியல் பயணம் என்னவாக இருக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.